இறந்து போனவங்களுடைய சமாதியை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. தொந்தரவு பண்ண ஆரம்பித்தோம் நம்ம வாழ்க்கையில் பல தொந்தரவுகள் வந்துடும். அப்படி ஒரு உண்மை சம்பவத்தை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புதமகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சா நீங்களே பண்ணி வச்சுக்குவீங்க. இருந்தாலும் சொல்லலான்ட்டு தான் சொன்னேன். சரி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் சரவணம்பட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து ஒரு நண்பர் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். அவர் என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார்னா, இரவானா அவருக்கு தன்னுடைய நண்பர்களோட சுடுகாட்டு பக்கம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வழக்கம். அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ண அந்த நபருக்கும் அவருடைய காதலிக்கும் பெரிய தகராறு ஏற்பட்டதாகவும், அந்த தகராறில் அந்த காதலியை இவர் பயங்கரமாக தாக்கியிருக்கார். தாக்குனதில் அந்த பொண்ணுக்கு முகம், காலு, கையெல்லாம் வீங்கிடுச்சு. அவங்க வீட்டில் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ போலீஸ் வந்து இந்த நபரை தேடிக்கொண்டே இருந்திருக்காங்க. இவர் எங்கெங்கெல்லாம் தப்பிச்சு சுடுகாட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போது முனுசாமின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை அடக்கம் பண்ணிட்டு அடக்கம் பண்ண ஒரு சமாதி மேலே போய் இவர் உட்கார்ந்துருக்கார். இவர் அங்கே உட்காந்துட்டு மது அருந்திட்டு காரி துப்பிட்டு அந்த சமாதி மேலேயே ஒன்று கடிச்சிட்டு இந்த மாதிரி அசூச வேலைகள்லாம் பண்ணிட்டு படுத்துக்கிட்டு இருந்திருக்கார். படுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னு எனக்கு ரொம்ப வியப்பாக வியப்பாக எனக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. சார், நான் அந்த சமாதி மேலே எச்ச துப்புனேன், யூரின் பாஸ் பண்ணேன், எல்லா அசிங்கமும் பண்ணேன். ஆனால் நான் பண்ண தடையுமே அந்த இடத்துல இல்லை. எனக்கு என்னுடைய கை காலெலாம் வந்து இழுத்துக்குச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. கொஞ்ச நேரத்தில் நானே இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உட்காந்துட்டேன். எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஆனால் எனக்குள்ளே அந்த எண்ணம் ஏன் வந்தது, எதனால் வந்தது அப்படின்னு தெரியல. நான் இப்போது பெயிலில் தான் வந்திருக்கேன். ஆனால் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துதுங்க சார். நானே நான் செய்த ஒரு தப்பை போய் ஒத்துக்கிட்டேன். அந்த சமாதி என்னை மாற்றிடுச்சுங்க அப்படின்னு எனக்கு உங்கள் வீடியோவை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதுக்கு ஒரு இது என்ன காரணம், எதனால் இப்போ நடந்தது, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு அந்த இளைஞர் எனக்கு மெசேஜ் கொடுத்துருந்தார். நானும் அந்த சமாதி எங்கே இருக்குன்னு சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் திரட்டி திரட்டிட்டு நானும் அந்த இடம் அந்த இடத்துக்கு போனேன். அங்கே போய் உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது கருப்பசாமியோடைய குதிரை இருக்கு இல்லைங்களா, அது ஓடுற மாதிரியான ஒரு சவுண்டு எனக்கு அந்த சமாதிக்கு பக்கத்தில் உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது ஓடிக்கிட்டே இருக்குங்க. குதிரை ஓடிக்கிட்டே இருக்குது, நிற்கவே இல்லை. ரொம்ப வேகமாக அந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது அப்படின்னு. மேலும் மறுபடியும் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டே இருக்கேன். விபூதி ஸ்மெல்லுங்க, அந்த ஜவ்வாது கலந்த அந்த விபூதி ஸ்மெல்லு ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது.
அப்புறம் எனக்கு எந்த விதமான ஒரு அது அவ்வளோதான், அந்த அனுபவங்கள் தான் கிடைச்சிது. நேரம் ஆச்சுன்னு நான் அந்த என்னமோ இந்த சமாதியில் ஒரு விஷயம் இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு அந்த இளைஞருக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணேன், தம்பி அந்த சமாதிக்கு நானும் போயிருந்தேன், எனக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் ஏற்பட்டது, எனக்கு பிற அனுபவங்கள் ஏற்பட்டதை உனக்கு நான் சொல்கிறேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. இப்போ மறுபடியும் சமீபத்தில் அந்த சமாதிக்கு போயிருந்தேன். அந்த சமாதிக்கு போகும்போது ஒரு சாக்லேட்டு கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சு, அவர் யார் என்னன்னே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அவர் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அவர் பேர் முனுசாமின்னு சொல்கிறது மட்டும் அந்த ஐடென்டிஃபை அந்த கலரில் எழுதியிருக்கு, மற்றபடி எந்த தகவல்களும் இல்லை. ஏன் அந்த சமாதி மீண்டும் மீண்டும் என்னை வந்து ஈர்த்து கொண்டே இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு எனக்குள்ளே நிறைய ஒரு தேடலுங்க. இப்போ சமீபத்தில் மறுபடியும் நான் அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணும்போது ஒரு எங்கே இருந்தோ ஒரு நபர், அவர் வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டுக்குள்ளேயே சுடுகாட்டுக்குள்ளேயே இருப்பவரா இல்லை புதிதான நபரான்னு தெரியல, ஒரு வயதான பெரியவர் ரொம்ப தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. ரொம்ப தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டே இருந்தவர் கொஞ்ச நேரம் அந்த பக்கத்தில் ஒரு கல் இருந்தது, அங்கேயே உட்காந்து மறுபடியும் நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருந்தார். நானும் அவரை பார்த்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திரிச்சு அவர்கிட்ட போய் பேசலான்னு போகும்போது அவர் சொல்கிறாரு, தம்பி நீங்கள் ஏதாவது கோவிலில் ஏதாவது பூஜை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் அங்கே பூஜை பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சதுன்னு. சார் நான் பூஜையெல்லாம் பண்ணல பெரியவரே, நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு. இல்லைப்பா, அங்கே இருக்கிற சமாதி யாரோடதா யாரோட தெரியுமா அப்படின்னு. அவர் வெள்ளிங்கிரி மலையில் ஒரு தெய்வத்தை வச்சு வழிபட்டு இருந்தவர். அவர் ஒரு மருளாடி. அவரை நல்லா அவரை நல்லா வந்து வணங்கிக்கோ, உன் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னார். அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் போகும்போது அங்கே அந்த விபூதி ஸ்மெல் அடித்ததுக்கும் கருப்பசாமி அந்த குதிரை, ஏன் கருப்பசாமினா அந்த கருப்பசாமியோட குதிரையோட சவுண்டு தான் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எனக்கு முன்னாடியே அந்த அனுபவம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. நான் இங்கே பதிவு செய்ய விருப்பப்படுறேன். அப்புறம் அந்த பையனுக்கு நான் வந்து மெசேஜ் போட்டேன், தம்பி அது வந்து ஒரு மரலாடியோட ஒரு சமாதி. அப்போ அவர் தான் சொன்னார், அந்த பையன் சொன்னால், எங்கள் அப்பாவும் மரலாடியாக இருந்த இருக்காருங்க, கருப்பசாமி கோவிலில் தான் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொன்னான். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. நான் ஏற்கனவே சொல்கிறது தான், ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் தொடர்பு இருக்குது. தொடர்பு இல்லாத விஷயங்கள் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய நேரங்களில் நான் தூங்க போகும்போதெல்லாம் அந்த கருப்பசாமியோடைய அந்த குதிரையும் அந்த மருளாடியோடைய அந்த முகமும், அந்த அவருடைய முகம் சரியாக பார்க்க முடியல. ஆனால் பட் அவருடைய அந்த உயிராற்றல் இன்னும் அந்த சமாதியில் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதை மறுக்கவே முடியாது.
இந்த கருப்பசாமியோடைய தேடலில் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான விஷயம், கருப்பசாமியை எல்லாரும் கும்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்கும் போது கருப்பசாமியோட புகைப்படமோ குதிரையோ வேகமாக ஓடுறவங்களுடைய படமோ இல்லை வண்டி வேகமாக போகிற மாதிரியான ஒரு பிம்பங்களோ ஒரு காட்சிகளோ ஒரு அமைப்புகளோ உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். இப்போ பிரசன்னம் அதான் சொல்லுதுங்க. எனக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த சமாதியில் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது நான் வழக்கமாக வச்சுருக்கேன். நம்ம சேனலை பார்த்துட்டு அவருடைய அனுபவத்தை எனக்கு சொன்னார், வாட்ஸ்அப் பண்ணார். ஆனால் அந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறதா ஒரு விசித்திரமாகவும் ஆச்சரியமாகவும் நான் கருதுகிறேன். அந்த பெரியவர் சொன்னது இன்றைக்கும் எனக்கு மனதில் நிற்கிது. அதுக்கப்புறம் நிறைய அந்த நிறைய வாட்டி இந்த பெரியவரை நான் பார்த்தேன். சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட ஒரு விபூதி ஸ்மெல் அடிக்குதுப்பா, கொஞ்சம் விபூதி கொடுத்துட்டு போ அப்படின்னு என்கிட்ட கேட்பார். அப்போது அந்த முனுசாமி அவருடைய அந்த ஆத்மா எனக்கு அந்த இடத்துல எனக்கு ப்ளஸ் பண்ணுச்சுன்னு சொல்கிறத என்னால் நான் உறுதியாக நம்புகிறேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. வெறும் கதைகளாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சொல்கிறதுக்கு நான் இந்த இணையதளத்தை தேர்வு செஞ்சு அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய அனுமதி பெற்று நான் போடலை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னுடைய அனுபவமே. அனுபவம் ஒன்று மட்டும்தான் சிறந்த ஆசான். அப்புறம் பல சமாதிகளுக்கு நான் போனாலும் அந்த முனுசாமியோட அந்த சமாதி என் வாழ்க்கையில் நிறைய புரிதல்களை, சமாதி நிலையில் இருப்பவர்களை பற்றியான அந்த புரிதல்களை எனக்கு மேலும் உணர்த்துச்சுன்னு சொல்கிறது தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கருப்புசாமியுடைய வழிபாடை பற்றி சொல்ல போகும்போது பொதுவாக மேஷ லக்னம் மேச ராசி, துலா லக்னம் துலா ராசி, கும்பராசி கும்பலக்னம், இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கருப்பசாமி காவல் தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பாக நடக்கும். ஆல்ரெடி இந்த சொன்ன ராசி லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் காவல் தெய்வ வழிபாடு தான் கட்டாயமாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த ராசி நட்சத்திர லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கவே முடியாதுங்க. இதெல்லாம் விதிக்கப்பட்ட விஷயங்கள். இந்த ஜோதிடம் சார்ந்த சில புரிதல்களை நான் தேடும் போது எனக்கு நிறைய அனுபவங்களும் ஏற்பட்டிருக்கு. ஜோதிடம் சார்ந்த அதிசய ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய வீடியோக்களை நான் தொடர்ந்து பதிவேற்றம் செய்ய இருக்கேன். நான் சந்தித்த அசாதியான மனிதர்கள், ஒருத்தருக்கு எப்போ லோன் கிடைக்கணும்னு என்னுடைய குருநாதர் சொன்னாருங்க. அவருக்கு அந்த டைமில் தான் லோன் கிடச்சிதுங்க. அவருக்கு எல்லா தகுதியும் இருந்தால் அந்த டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் அவனுக்கு அந்த லோன் சேங்ஷன் ஆச்சு. அப்படியெல்லாம் துல்லியமாக ஜோதிட பிரசன்னத்தின் மூலியமாக கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த சரவணம்பட்டியிலேருந்து ஃபோன் பண்ண அந்த ந-, நபர் கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துருப்பார். தம்பி, உனக்கு ஏற்பட்ட உன்னை திருத்தின அந்த சமாதி என்னையும் ஒரு பக்தனாக மாற்றிடுச்சுன்னு சொல்கிறது. நம்ம இறந்து போனவர்களெல்லாம் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறோம். அவங்கெல்லாம் ஒரு இறைநிலைக்கு கண்டிப்பாக வருவாங்க. அவங்க ஆற்றலை வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய வீட்டிலேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய கல்லறைகளோ இருந்தால் மாதத்துக்கு ஒரு முறை போய் சுத்தம் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நிறைய அற்புதங்கள் நடக்கும். எந்த ஒரு உடலை அடக்கம் செய்த சமாதி மேலே உட்காராதீங்க, அவர்களை அதை காயப்படுத்தும். எல்லா நேரங்களும் ஒரே நேரமாக இருக்காதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோவுடைய ஒரு சின்ன வீடியோவாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய கருத்தை முழுமையாக சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.